ஹாய் நண்பா நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம நம்ம சேனலில் டியர் லாட்டரியும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுகிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நேற்றுலாம் நல்ல ஒரு வெற்றி எடுத்திருக்கோம் நண்பா. இப்போ இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. நம்ம கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கெல்லாம் நல்ல ஒரு மாசாக வெற்றி கொடுக்குது நண்பா. நீங்கள் பாருங்கள், இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் ஒரு மணி டியர் லாட்டரின்னு கெஸிங் பாருங்கள் நண்பா. ஆல் போர்டு அஞ்சு ஒன்று, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் அஞ்சு ஒன்று ஜீரோ ஒன்று அஞ்சு ஆறு ஒன்று ஆறு நாலு ஒன்று நாலு ஆறு நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள், அஞ்சு எட்டு ஒன்று ஜீரோ மூணு ஒன்று அஞ்சு ஒன்று ரெண்டு ஜீரோ ஆறு எட்டு ஆறு ரெண்டு நாலு ஒன்பது அஞ்சு நாலு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள், ஏ போர்டு அஞ்சு ஜீரோ, பி போர்டு ஒன்று நா ஒன்று ஆறு, சி போர்டு நாலு எட்டு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்கும். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்க நண்பா. ஆல் போர்டு மூணு நாலு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் மூணு ஒன்பது மூணு நாலு ரெண்டு ஒன்று நாலு அஞ்சு ஒன்பது அஞ்சு எட்டு நாலு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள், நாலு எட்டு ஆறு நாலு மூணு ஆறு எட்டு ஆறு ஒன்பது மூணு ஒன்று நாலு மூணு ஆறு ஜீரோ எட்டு எட்டு ஆறு நண்பா. டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் டபுள்ஸ் வந்தால் ப்ளே பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு உங்கள் கணிப்பில் என்ன வருதோ அதை போட்டு ப்ளே பண்ணிங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள், ஏ போர்டு எட்டு நாலு, பி போர்டு ஆறு ஒன்று, சி போர்டு ஒன்பது மூணு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. அதேமாதிரி எனக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பவர்லேயே இறக்கியிருக்கோம், டேரெக்டாகவே இறக்கியிருக்கோம். எனக்கு வந்து பவரில் வந்து எட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பா. உங்களுக்கு வந்து பவர் அடிப்படையில் வந்ததுன்னா உங்களுக்கு மூணு வந்தாலும் ப்ளே பண்ணிக்கலாம், எட்டு வந்தாலும் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. இல்லைனா நாலு வந்தாலும் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. அந்த மெத்தடில் தான் நான் வச்சுருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. மூணு எட்டு நாலு இந்த இது வந்ததுன்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக இறக்கலாம் நண்பா. ஆறு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள், ஏ போர்டு ஒன்பது அஞ்சு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஜீரோ அஞ்சு ஒன்பது அஞ்சு நாலு அஞ்சு ஏழு அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஜீரோ. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள், ஏழு ஏழு அஞ்சு ஏழு நாலு ஏழு ஒன்பது ஏழு ஜீரோ ஒன்பது ரெண்டு அஞ்சு நண்பா. எனக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏழு ஏழு நாலு ரெண்டு ரெண்டு. எனக்கு இது ஆறு மணி ஷோவும் டபுள்ஸில் வர மாதிரி இருக்குது நண்பா. உங்களுக்கு டபுள்ஸில் வந்ததுன்னா ரெண்டு ரெண்டு வந்தாலும் இங்கே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா ஏபிஎஸ்சி பிசியில். அதேமாரி ஏழு ஏழு வந்தாலும் ஏபிஎஸ்சி பிசியில் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. உங்கள் கணிப்பில் என்ன வருதோ அதை போட்டு ப்ளே பண்ணிங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்க, ஏ போர்டு ஏழு ஒன்பது, பி போர்டு ரெண்டு நாலு, சி போர்டு அஞ்சு ரெண்டு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பார்க்கலாம் நண்பா.
எட்டு மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஜீரோ மூணு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஜீரோ மூணு அஞ்சு மூணு எட்டு அஞ்சு எட்டு ஜீரோ ஏழு ஜீரோ ஏழு அஞ்சு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். ஆறு ஜீரோ அஞ்சு ஆறு ஏழு ரெண்டு ரெண்டு நாலு ஜீரோ ரெண்டு எட்டு மூணு மூணு எட்டு ஏழு எட்டு ஏழு அஞ்சு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஆறு ரெண்டு, பி போர்டு ஜீரோ நாலு, சி போர்டு ரெண்டு மூணு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ வரும் நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.